وما نهاكم عنه فانتهوا. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, சென்ற வாரத்துல நாம் மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய அறிஞர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இருந்து கொண்டே இருப்பார்கள். மேலும் வஹியினுடைய வகைகளை நாம் பரிமாறிக்கொண்டிருந்தோம். இந்த வாரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையோடு தொடர்புள்ளதுக்கு சுன்னத், ஹதீஸ் போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தப்படுகின்றது. சில நேரங்கள்ல ஹபர், அசர் என்ற போன்ற வார்த்தைகளையும் பயன்படுத்தப்படுகின்றது. இப்போது நாம் என்ன செய்ய போறோம்? சுன்னத் என்ற வார்த்தைக்குரிய விளக்கம் என்ன, ஹதீஸ் என்ற வார்த்தைக்கு உள்ள விளக்கம் என்ன என்பதை நம்ம பார்க்க போறோம். சுன்னத் அப்படிங்கிறது அரபியுடைய வார்த்தை. அரபி அகராதியில சுன்னத் என்பதுக்கு என்ன அர்த்தம் போறோம் அப்படின்னு சொன்னா, அஸ்ஸீரத்து, நடைமுறை, ஒரு வழிமுறை. அந்த வழிமுறை அசனத்தன் கான அவ் கபீஹத்தன், அந்த நடைமுறை என்ன செய்யலாம், நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லியிருக்கிறாங்க, மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன், யார் இஸ்லாத்துல அழகிய நடைமுறையை கொண்டு வருகிறாரோ, ஃபலஹு அஜுர்ஹா, அவருக்கும் அதனுடைய கூலி இருக்கிறது. வ அஜ்ரு மன் அமில பிஹா பஅதஹு, அவருக்கு பின்னால் யார் அதை அமல் செய்கின்றார்களோ அவருக்கும் அவருடைய நன்மை இருக்கிறது. வமன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் செய்யத்தன், யார் இஸ்லாத்துல தவறான கெட்ட வழிமுறையை கொண்டு வருகிறாரோ, கான அலைஹி விசுர்ஹா வ விஸ்ரு மன் அமில பிஹா, அவருக்கும் அதனுடைய பாவமும் இருக்கிறது, அதை அவருக்கு பின்னால் யார் செய்கின்றார்களோ அவருக்கும் அதனுடைய பாவம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். இது நடைமுறை உள்ள வார்த்தைக்கு உண்டான அர்த்தம். அது மார்க்க ரீதியான வழிமுறைக்கு கிடையாது. ஏன்னா மார்க்கத்தில் உள்ள அனைத்து விஷயங்களுமே அது சுன்னத்தன் ஹசனத்தன், அது எல்லாமே அழகிய நடைமுறை தான். ஆக சுன்னத் என்பதற்கு தமிழ்ல அர்த்தம் என்னன்னு சொன்னா நடைமுறை என்பதற்கு அர்த்தம். இந்த சுன்னத் என்பதற்கு முஹத்திஸீன்கள், அதாவது யார் ஹதீஸ் துறையில இருக்கிறார்களோ, யார் ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கின்றார்களோ அவர்கள் என்ன செய்ய விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, ஹுவமா உதீஃப இலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் கௌலின் அவ் ஃபிஅலின் அவ் தக்ரீரின் அவ் சிஃபத்தின் ஹில்கியத்தின் அவ் குல்கியத்தின் சவாவுன் கான கபலல் பிஅஸதி அவ் பஅதஹா. சுன்னத் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சொல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த செயல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நடந்த விஷயங்களை அங்கீகரித்தல். நபிக்கு முன்னால் ஏதாவது ஒரு செயல் நடந்திருக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, அதை ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அதே போல நபியுடைய குணங்கள், நபியுடைய குணங்கள் மன்னிக்கக்கூடிய தன்மை, சகிப்புத்தன்மை, அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய தன்மை, இதெல்லாம் வந்து நபியுடைய குணங்கள். அடுத்து நபியினுடைய அங்க அடையாளங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, ரொம்ப ஆஹ் குள்ளமாகவும் இல்லாம ரொம்ப நெட்டையாகவும் இல்லாம நடுத்தரமாக இருப்பாங்க. இது போன்ற நபியுடைய அங்க அடையாளங்கள். இது நபுவத்திற்கு நபியாக ஆவதற்கு முன்னாடி இருக்கலாம். நபியுடைய நெஞ்சு விளக்கப்பட்டது, நபியினுடைய ஆஹ் இதை எத்தனை செய்தது, சம்சம் தண்ணீரால் கழுவப்பட்டது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபுவத்துக்கு முன்னால் ஏற்பட்ட விஷயம். இது அதாவது நபுவத்துக்கு பின்னாலே இருக்கலாம். ஆக நபி சார்ந்த எந்தெந்த விஷயங்கள்லாம் இருக்குதோ இது எல்லாத்துக்கும் பேரு தான் சுன்னத். வெறும் தொழுகை, நோன்பு இது மட்டும் ஹதீஸ் சுன்னத் என்பது கிடையாது. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அவங்களுடைய சொல், அவருடைய செயல், அவர்கள் அங்கீகரித்த செயல்கள், அவருடைய குணங்கள், அவர்களுடைய அங்க அடையாளங்கள், இது எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன செய்யப்படும், சுன்னத் என்று சொல்லப்படும். இந்த அடிப்படையில தான் ஹதீஸுடைய நூல்கள்ல இன்னைக்கு நம்ம புகாரி ஷரீஃப் பார்க்கிறோம், முஸ்லீமுடைய ஷரீஃப் பார்க்கிறோம்னு சொன்னா அந்த எல்லா கிதாபுகளுமே இந்த அடிப்படையில தான் அந்த நூலையை தொகுத்திருப்பாங்க. யாருமே செஞ்சிட மாட்டாங்க வெறும் கிதாபு ஸலா, வெறும் கிதாபு சௌம், நோன்பு பத்தி மட்டும்தான் அல்லது தொழுகையை பற்றி மட்டும்தான் அப்படின்னு இருக்காது. மாறாக அதை பற்றியும் சொல்லியிருப்பார்கள். அது போக நபியினுடைய மற்ற விஷயங்களையும் சொல்லியிருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதெல்லாம் அங்கீகரித்தாங்க, நபியுடைய குணங்கள் இப்படி இருந்துச்சு. இப்ப ஹதீஸ் நம்ம பார்க்கணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை கூட சீன்னு கூட சொன்னது கிடையாது. இதெல்லாம் நபியுடைய அந்த தன்மைகள், மன்னிக்கக்கூடிய தன்மைகள், சகிப்பு தன்மைகள் பற்றி பேசுகின்றது. அதே போல ஷமாயில் திர்மிதின்னு ஒரு கிதாப் இருக்கு. அதுல அதுல கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட ஹதீஸ்கள் இருக்கு. அதுல முழுக்க முழுக்க நபியினுடைய அங்க அடையாளம் பற்றி வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சாப்பிட்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தண்ணீர் குடித்தாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரிப்பு எப்படி இருந்துச்சு, நபியுடைய உணவு எப்படி இருந்தது, இது போன்ற நபியை சார்ந்த அனைத்து விஷயங்களுமே எதுல இருக்கும், அந்த ஷமாயில் திர்மிதி அந்த கிதாபுல இருக்கும். ஆக அந்த ஹதீஸை தொகுத்தவர்கள் வெறும் தொழுகையை பற்றியோ நோன்பை பற்றியோ ஹஜ்ஜை பற்றியோ இதை மட்டுமே குறிப்பிடாமல் நபியினுடைய நபி சார்ந்த எல்லா விஷயங்களுமே தொகுத்திருப்பாங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் சேர்த்து என்ன செய்யப்படும், சுன்னத் என்ற வார்த்தையை பயன்படுத்தப்படும். இதுல அதிகப்படியான தகவல் என்னன்னு சொன்னா, நபியினுடைய வழிமுறைக்கு எப்படி சுன்னத்துன்னு சொல்றோமோ அதே போல சஹாபாக்களுடைய வழிமுறைக்கும் என்ன செய்யப்படும், சுன்னத் என்ற வார்த்தையை பயன்படுத்தப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் சொல்லியிருக்கிறாங்க, அலைக்கும் பி சுன்னதி, என்னுடைய சுன்னத்தைகள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், என்னுடைய நடைமுறைகள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வல் குலஃபாயி ராஷிதீன மஹ்தியின், நேர்வழி பெற்ற குலஃபாய் ராஷிதுடைய அவருடைய நடைமுறைகள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதுல நான்கு கலீஃபாக்களுடைய செயல், அவருடைய கருத்து, அவருடைய ஆய்வுகள், இது எல்லாத்துக்குமே சுன்னத் என்று சொல்லப்படும். உதாரணம் சொல்றதா இருந்தா ஜும்மாவுல ரெண்டாவது பாங்கு நபியுடைய காலத்துல கிடையாது. யார் ஏற்படுத்தினா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்படுத்தினாங்க. இப்ப இந்த அளவு என்ன செய்தது, நடைமுறையில இருந்து கொண்டிருக்கிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலகட்டத்திலாம் குர்ஆனை என்ன செய்யப்படும், ஒன்று சேர்க்கப்பட்டது. நபியுடைய காலத்துல என்ன செய்யல, குர்ஆனை ஒன்று சேர்க்கவே இல்லை, அது தனித்தனியா தான் இருந்துச்சு. அப்ப அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலத்துல செய்வது குர்ஆனை இந்த மாதிரி செய்யப்படும், ஒன்று சேர்க்கப்பட்டது.
அடுத்து மூணாவது, உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துல தராவீஹ் தொழுகை இருபது ரக்காத்தாக ஆக்குனாங்க. அது வரைக்கும் கிடையாது, இருபது ரக்காத்தும் கிடையாது. எட்டு தொழுவாங்க, பதினொன்று தொழுவாங்க, இருபது தொழுவாங்க, அப்படிதான் இருந்துச்சு. அப்ப ஒரு நடைமுறை, ஒரு சுன்னத்தாக ஆக்குனது எப்போதான்? உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்துலதான். அப்ப இதெல்லாம் சுன்னத். அப்ப நபியுடைய சுன்னத்தை எப்படி நம்ம பின்பற்றுறது அவசியமோ அதே போலதான் இந்த குலஃபா ராஷிதீன் ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்ட இந்த சுன்னத்துகளையும் பின்பற்றுறது அவசியம். வேறு ஹதீஸ்ல இப்படி இருக்கு, மஸ்ஜித் நபவியில முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் தொழுகைக்கு வருவார். வந்த உடனே மக்கள்லாம் தொழுதுட்டு இருப்பாங்க. இப்ப வந்தவர் லேட்டா தாமதமா வந்து என்ன செய்வார்னா, பக்கத்துல உள்ள கேட்பாரு, எத்தனை ரக்காத்து முடிஞ்சிருக்குன்னு கேட்பாரு. அப்ப வந்து தொழுகையில பேசுவது ஆகமாக இருந்துச்சு, அதுக்கு தடுக்கப்படலை. அப்ப பக்கத்துல உள்ள சொல்லுவாரு, ரெண்டு ரக்காத்து முடிஞ்சிருக்கு, ஒரு ரக்காத்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லுவார். உடனே தாமதமா வந்தவர் என்ன செய்வார்னா, முதல்ல முடிந்து போன ரக்காத்தை தொழுதுவார். தொழுது முடிச்சுட்டு அப்புறம் என்ன செய்வாரு, நபியோட சேர்ந்துக்குவார். நபியோட சேர்ந்துட்டு தொழுகை முடிக்குமோ நபியோட முடிச்சிருவார். இப்படிதான் ஆரம்ப காலத்துல இருந்துச்சு. முஆ அதுக்கு பின்னாடி முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, அவங்க என்ன செஞ்சாங்க, இதே மாதிரி தாமதமா வந்திருக்கிறாங்க. வந்த உடனே பக்கத்துல சொல்லியிருக்கிறாங்க, இத்தனை ரக்காத்து முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. ஆனா அது என்ன செய்யலாம், அவர் அதை பொருட்படுத்தாம நபியோட சேர்ந்து தொழுக ஆரம்பிச்சிட்டாரு. நபியோட சேர்ந்து தொழுது முடிச்சுட்டு தவறி போன தொழுகை என்ன செய்யறாரு, அதுக்கு பின்னாடி தான் தொழுகிறார். உடனே இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து முஆத் இப்னு ஜபல் என்ன செய்யறாரு, ஆஹ் தொழுகை தாமதமா வந்தாரு, வந்து உங்களோட சேர்ந்துட்டாரு, சேர்ந்ததுக்கு பின்னாடி என்ன செஞ்சாரு, தவறி போன தொழுகையை பிறகு எடுத்து தொழுகிறாரு அப்படின்ட்டு நபிகிட்ட போய் முறையிடப்பட்டுச்சு. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவருடைய இப்ப நபி முஆத் இப்னு ஜபல் வந்து ஒரு ஆய்வு செஞ்சு செய்யறாங்க. அவங்க அவங்க வந்து இதுக்கு முன்னால உள்ள நடைமுறை வேறையாக இருந்தது. அப்ப அப்பதான் அவங்க புதுசா ஒரு விஷயத்தை செய்யறாங்க, ஆய்வு செஞ்சுட்டாங்க. அதாவது தன்னோட மனோ இச்சைப்படி அவங்க செய்யல, ஆய்வு செஞ்சு என்ன செய்யறாங்க, அவங்க அதை செய்யறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் என்ன செஞ்சாங்கன்னா, அவருடைய இந்த ஆய்வை ஏற்றுக்கொண்டு இந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. இன்ன முஆதன், நிச்சயமா முஆத் ரலியல்லாஹு கத் சன்னலக்கும் சுன்னதன், உங்களுக்கு ஒரு நடைமுறையை ஏற்படுத்தி சென்று விட்டார். கதாலிக்க ஃபஃபாலு, நீங்கள் என்ன செய்யுங்க, அப்படியே செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நாமும் தாமதமாக வரும், தாமதமா வந்து நம்ம என்ன செய்யறோம், இமாமோட அப்படியே சேர்ந்துக்கிறோம். இமாமோட அப்படியே சேர்ந்துட்டு நம்ம என்ன செய்யறோம், ஆஹ் கடைசியாக தவறி போனதை தொழுகிறோம். இது முஆத் ரலியல்லாஹு ஏற்படுத்தக்கூடிய நடைமுறை தான் இது. அப்ப அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க ஏன் அப்படி செய்றீங்க அப்படின்ட்டு. நீ ஏன் வந்தோடனே ஏன் நபியை நீங்க பின்பற்றுறீங்க, தவறி போன தொழுகை ஏன் பின்னாடி தொழுகிறீங்க அப்படின்னு கேட்கப்பட்ட போது அவர் சொன்னாரு, நான் வந்த உடனேயே நபியை எந்த நிலையில நான் பெற்றுக்கொள்றேனோ அந்த நிலையில பின்பற்றணும்னு நான் நினைக்கிறேன். நபியை வந்து இப்ப ருக்குல இருக்காங்களா, நான் ருக்குல இருந்து பின்பற்றணும்னு நினைக்கிறேன். சுஜூதுல இருக்காங்களா, சுஜூதுல என்ன செய்ய நபியை பின்பற்றணும்னு நினைக்கிறேன். அப்ப நான் தொழுகைக்கு தாமதமாக வந்தாலும், நான் எந்த நிலையில வந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்களோ அந்த நிலையிலிருந்தே நான் நபியை பின்பற்றுறதுக்கு நான் ஆசைப்படுறேன் அப்படின்ற சொன்னதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவருடைய நடைமுறை அவருடைய ஆய்வை ஏற்றுக்கொண்டாங்க. ஏற்றுக்கொண்டு இந்த அளவுக்கு நாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹுடைய அந்த நடைமுறையை நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம்.
அதே போல அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார் மது அருந்துகிறாரோ அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்துல நாற்பது கசடி குடிக்கணும். யாராவது மது அருந்திட்டார் அப்படின்னு சொன்னா ஷரியத்தினுடைய சட்டத்தின்படி அவருக்கு நாற்பது கசடி கொடுக்கணும். ஒரு தடவை மது அருந்தினார்னா. இன்னைக்கு அப்படி பார்த்தோம்னா நிறைய பேர் அடிக்கிற அந்த மாதிரி இருக்கும். அப்ப நாற்பது கசையடி என்ன செய்யணும்? அடிக்கணும். அப்ப நபியுடைய காலத்துல நாற்பது கசையடி தான் இருந்துச்சு. அதற்கு பின்னாடி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு காலகட்டத்துல அவங்களும் நாற்பது கசையடி தான் அடிச்சாங்க. அடுத்து உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம் வந்துச்சு. உமர் ரலியல்லாஹு பார்த்தாங்க, நாற்பது அடிச்சா வந்து சும்மா வாங்கிட்டு போயிடுறாங்க, எத்தனை அடிச்சாலும் திருந்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு மசூரா பண்ணி எண்பதா மாத்திட்டாங்க. இனி யார் மது குடிச்சாலும் எண்பது கசையடி அப்படின்னு மாத்தினாங்க. இப்ப ஷரியத்துடைய சட்டமும் அதுதான். கிதாபுகள் நீங்க பாத்தீங்கன்னா யார் மது அருந்துறாரோ என்ன செய்யணும், எண்பது கசையடி கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த விஷயத்தான் சொன்னது நடந்துருச்சு. இதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு வார்த்தை சொல்றாங்க, ஜலத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்பாயின, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மது அருந்தியதுக்கு நாற்பது கசடி கொடுத்தார்கள். வ ஜலத அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அர்பாயின, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்க, நாற்பது கசடி அடிச்சாங்க. வ ஜலத உமர் ரலியல்லாஹு அன்ஹு சமானீன, உமர் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சாங்க, எண்பது கசடி அடிச்சாங்க. குல்லும் சுன்னத்தும், எல்லாமே வழிமுறை தான். அப்ப நபி செய்ததும் வழிமுறை தான், அதற்கு பின்னால் செய்த உமர் ரலியல்லாஹு செய்ததும் தான், அதுவும் வழிமுறை தான். ஆக எதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறைப்படுத்தினாங்களோ அதுவும் சுன்னத்து தான். அதே போல சஹாபாக்கள் எதை நடைமுறைப்படுத்தினார்களோ அவையும் சுன்னத்து தான். நபியுடைய சுன்னத்தை பின்பற்றுவது எப்படி அவசியமோ அதே நம்ம என்ன செய்யணும், சஹாபாக்களுடைய வழிமுறை நம்ம என்ன செய்யணும், நம்ம பின்பற்றுவது நம்ம அவசியம். ஆனா இன்றைய காலகட்டத்துல சில பேர்கள் சஹாபாக்களுடைய வழிமுறை எல்லாம் பிதுஅத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாம அவர்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நமக்கு முழுக்க முழுக்க யாரு தான் நமக்கு என்னைக்குமே ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் என்ன வழிமுறையை நமக்கு காண்பித்தார்களோ அந்த வழிமுறை நம்ம பின்பற்றணும். அடுத்து ஹதீஸ் என்ற வார்த்தை. இப்ப சுன்னத் என்ற வார்த்தை நம்ம அர்த்தத்தை பார்த்தோம். ஹதீஸ் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, தமிழ்ல என்ன சொல்லுவாங்க அதுக்கு? உரையாடுறது, பேசுறது, இது போல பல பொருள் ஹதீஸ் என்ற வார்த்தைக்கு இருக்கு. அதே போல குரான், குரானுக்கும் ஹதீஸ் என்று சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை சொல்லிக்கிறாங்க, கைருல் ஹதீஸி கிதாபுல்லாஹ், பேச்சுகளில் மிக சிறந்தது எதுதான், அல்லாஹ்வுடைய வேதம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல நபி மொழிக்கும் ஹதீஸ் என்ற வார்த்தையை செய்யலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இப்ப நாம பரவலா சொல்றது சுன்னத் என்பது வந்து நபியுடைய வாழ்க்கை வழிமுறைக்கும் ஹதீஸ் நபி மொழிக்கும் நம்ம என்ன செய்யணும், நம்ம ஹதீஸ் சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பரவலா நம்முடைய நாவுகளில் வரக்கூடிய வார்த்தை என்னதான், ஹதீஸ். ஹதீஸ் என்ன செய்ய நம்ம புழங்கிட்டு இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய பொன்மொழிக்கு ஹதீஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு தடவை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, நபிட்ட போய், யா ரசூலல்லாஹ், நாளை கியாமத்துடைய நாள்ல உங்களுடைய ஷஃபாஅத்தை பெற்று நற்பாக்கியம் பெறக்கூடிய நபர் யாரு அப்படின்னு கேட்கிறாங்க.
அப்ப நபி சொன்னாங்க, அபூ ஹுரைராவே, எனக்கு கண்டிப்பா தெரியும் என்னுடைய ஹதீஸின் மீது நீ பேராவலாக இருக்கின்றாய். இந்த வாசகத்தை, இந்த கேள்வியை ஒன்ன தவிர வேற யாரும் முதலா கேட்க மாட்டாங்க, நீ தான் ஃபர்ஸ்ட் கேட்ப, நீ நல்லாவே எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு வந்து ரொம்ப ஆர்வம். அவங்க இஸ்லாத்துக்கு பின்னாடி வந்தாலும் அதிகமான ஹதீஸ்களை அறிவித்தது யாருன்னு கேட்டோம்னா யாருதான்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தான். ஏன்னா நபிட்ட தான் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, இதுதான் என்ன, அதுனா என்ன, அது எப்படி, இது எப்படி, ஒவ்வொன்னா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. நபியுடைய அந்த பொன்மொழிகளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் என்ற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆக நாம ஹதீஸ் அதே போலதான் யார் வந்து ஒரு ஹதீஸை இன்னொருத்தருக்கு அறிவிக்கிறார் அப்படின்னு சொன்னா நீங்க கிதாபுகள்ல பார்க்கலாம், ஹத்தசனா எனக்கு அவர் அறிவித்தார் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. யார் வந்து ஹதீஸ் துறையில வந்து ஆஹ் ரொம்ப ஈடுபட்டு இருக்கிறார் அவருக்கு முஹத்தீஸ், இவர் ஹதீஸ் துறையில் ரொம்ப தேர்ச்சி பெற்றவருக்கு என்ன செய்வாங்க, முஹத்தீஸ் என்று சொல்லுவாங்க. ஆக ஹதீஸ் சுன்னத் இது ரெண்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த நபி மொழிக்கு என்ன செய்வோம், இதை பயன்படுத்தப்படும். இந்த இரண்டையும் ஏற்று நடப்பது நபி மீது அவசியமாக இருக்கிறது. ரெண்டையுமே ஏற்றுக்கொள்ளணும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அத்தியோ அல்லாஹ் வ அத்தியோ ரசூல், அல்லாஹ்வுக்கும் வழிபடுங்க ரசூலுக்கும் வழிபடுங்க அப்படின்னு சொல்றான். இன்னொரு ஆயத்து அல்லாஹ் சொல்றான், ஃபல் யஹ்தரில் லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னா அவ அஸாபுன் அலீம். நீங்க நபியுடைய காரியத்துக்கு நீங்க மாற்றம் செஞ்சீங்கன்னா நீங்க எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு ஏதாவது சோதனைகள் வரும் அல்லது நோவினை தரக்கூடிய வேதனை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தீரும்னு அல்லாஹ் சொல்றான். இன்னொரு ஆயத்து அல்லாஹ் சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது முடிவு செஞ்சிட்டாங்க, தீர்ப்பு செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா நம்முடைய உள்ளத்துல நெருடல் இல்லாம ஏற்றுக்கொள்ளணும். சொல்லிட்டாங்களே அப்படின்னா இல்ல, நபி சொன்னா அதை செய்யணும் அப்படிங்கிற என்ன செய்யணும், அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும். அது என்ன செய்யக்கூடாது, சின்ன நெருடலும் வந்துடக்கூடாது. அதான் அல்லாஹ் சொன்னா, ஃபலா வ ரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமுக. இந்த ஆயத்தோட விளக்கத்தை எழுதுறாங்க. முதல் விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீதிபதியாக ஆக்கணும். அதாவது எந்த விஷயமாக இருந்தாலும் தீர்ப்பு நம்ம யார்கிட்ட போய் கேட்கணும், நபிக்கு தான் போய் கேட்கணும். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அதை முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளணும். அது என்ன செய்யக்கூடாது, எந்த விதமான நெருடலும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ஆயத்து யாரும் விஷயத்தை இறக்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, ஆஹ் மதீனாவுல சிராஜுல் ஹர்ரா அப்படிங்கிற ஒரு கால்வாய் இருந்துச்சு. அந்த கால்வாய் விஷயத்துல ஜுபைர் இப்னு அவாம் என்ற சஹாபிக்கும் இன்னொரு நபருக்கும் மத்தியில ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அந்த பிரச்சனை அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தீர்ப்பு சொல்றாங்க. அந்த தீர்ப்பு என்ன செய்து கிடையாதுன்னா, அந்த ஜுபைர் இப்னு அவாம் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபியோட சண்டை போட்ட இன்னொருத்தவர் ஏத்துக்க மாட்டாரு. நபி சொன்ன தீர்ப்பு என்ன செய்ய மாட்டாரு, அவரு ஏத்துக்க மாட்டாரு. அது ஒரு நெருடலா இருக்கு. அப்பதான் அல்லாஹ் ஆயத்தை இறக்கிட்டான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பு சொன்னாலும் என்ன செய்யாத, நீ என்னைய முழுமையாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்ட்டு. அதே போல தொழுகையினுடைய விஷயத்துல சல்லு கமா ராய்த்துமூனி யுஸல்லி, நான் எப்படி தொழுகிறேனோ அதை போல நீங்க என்ன செய்யுங்க, நீங்க தொழுவுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல ஹுதூமின் மனாசிக்கும் ஹஜ்ஜினுடைய விஷயங்கள்லாம் என்ன செய்யுங்க, நீங்க ஏன்ட்ட நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், ஏன்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள் நபி சொல்லியிருக்கிறாங்க. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்தை நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்களோ அந்த விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், முழுமையாக கடைபிடிக்கணும். இறுதியாக கடைசி ஒரு ஹதீஸ் இருக்கு. அலா அறிந்து கொள்ளுங்கள், அன்னமா ஹர்ரம ரசூலுல்லாஹ் கமா ஹர்ரமல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த விஷயத்தை ஹராமாக்கினார்களோ அது அல்லாஹ் ஹராமாக்கியதை போன்று. அல்லாஹ் ஹராமாக்கினால் எப்படி நம்ம தவிர்த்து கொள்வோமோ அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தை தவிர்த்து ஹராமாக்கினால் அதை விட்டு நம்ம தவிர்த்து கொள்ளணும். அது இது வந்து குர்ஆன்ல வந்திருக்குதா இல்ல அல்லாஹ் சொல்லியிருக்கானா என்ற கேள்வியா இருக்கக்கூடாது. ஏன்னா சஹாபாக்களுடைய அந்த இத்தாஅத், அவங்க எப்படி அடிபணிஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, நபி சொன்னா செய்வாங்க, நபி செஞ்சா செய்வாங்க, நபி செய்ய வேணாம்னு சொன்னா செய்யாம விட்டுருவாங்க. அதான் சஹாபாக்களுடைய வாழ்க்கையாக இருந்துச்சு. அதனால எந்த அவங்க ஆய்வு செய்ய மாட்டாங்க, நபி சொன்ன வார்த்தை கீழே செய்ய மாட்டாங்க, ஆய்வு செய்ய மாட்டாங்க. இதுக்கு பல உதாரணம் இருக்கு. ஒருத்தர் என்ன செஞ்சாரு, தங்க மோதிரம் அணிந்திருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அவர்கிட்ட வந்து அந்த தங்க மோதிரத்தை வாங்கி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்ப சுத்தி உள்ள நபர்கள்லாம் சொன்னாங்க, சரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, தங்க மோதிரம் பிடிக்காம என்ன செஞ்சாங்க, தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அதை எடுத்து நீ வேற வழியில பயன்படுத்தி கொள்ளுப்பா, அதை கையில தான் அணியக்கூடாது, நீ என்ன செஞ்சு வித்து காசை வாங்கி வேற ஏதாவது பயன்படுத்திக்கப்பா அப்படின்னு சுற்றி உள்ளலாம் சொன்னாங்க. ஆனா அவர் என்ன செய்யல, அதை இல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி இருந்த மோதிரம் செய்ய நான் ஒரு காலம் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒரு என்ன செஞ்சாங்க, தங்க மோதிரத்தை அணிந்திருந்தாங்க. உடனே மக்கள்லாம் பார்த்தாங்க, சரி நபி அடி அணிந்து கொள்றாங்க, நாம என்ன செய்வோம், தங்க மோதிரத்தை அணிந்து கொள்வோம், ஏன்னா எல்லாம் தங்க மோதிரம் அணிந்துறாங்க. நபி பார்த்தாங்க, என்னடா இதுன்னு சொல்லிட்டு இப்ப நபி என்ன செஞ்சாங்க, கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. மக்களும் என்ன செஞ்சாங்க, அதை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்ப நபி என்ன செய்யறாங்களோ அதை அப்படியே செய்வாங்க. இதுதான் முழுமையான இத்தாஅத். இதுல என்ன செய்யல, இதுல வந்து நம்ம சஹாபாக்களை குறைய சொல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செயலை செய்தார்களோ அதை முழுமையாக செய்தார்கள். அதே போல ஆஹ் ஹிஜ்ரி ஆறுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்ராவுக்கு போறாங்க, சஹாபாக்களோட போறாங்க. போகும்போது நமக்கு தெரியும், ஹுதைபியா அந்த இடத்துல செய்ய போறாங்க, ஆஹ் உம்ரா செய்ய விடாம தடுக்கப்படுறாங்க. தடுக்கப்பட்டு அதை பல விதமான உடன்படிக்கைகளை போடுறாங்க. அதுல ஒரு உடன்படிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வருஷம் நீங்க செய்யக்கூடாது, நீங்க உம்ரா செய்யக்கூடாது, அடுத்த வருஷம் என்ன செய்யுங்க, ஹிஜ்ரி ஏழுல நீங்க உம்ரா செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நபியும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. ஆனா மற்ற சஹாபாக்களுக்கு இது எதுவும் என்ன செய்யல, இது வந்து அவங்களால ஏத்துக்க முடியல. இவ்வளவு தூரம் வந்துட்டோம், போய் செஞ்சிடணும் அப்படின்ட்டு எல்லாம் ஒரு இந்த உடன்படிக்கை ஏற்றுக்கொண்டதுல பல விதமான நபர்களுக்கு என்ன செய்யல, ஒரு வெறுப்பு, ஒரு குறையாவே இருக்கு, இது செய்யாம விடுறோமே அப்படின்ட்டு. அப்ப அதுக்கு முன்னாடி இப்ப எல்லாமே எஹ்ராம்லயும் இருக்கிறாங்க. எல்லாம் உம்ராக்கு போகும்போது எஹ்ராம்லேயே போயிட்டாங்க. இப்ப எஹ்ராம களையணும். இப்ப எஹ்ராம களையிறதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. இப்ப உம்ராக்கு போனோம்னா உம்ரா செய்வோம், அதுக்கடுத்து என்ன செய்வோம், முடி வெட்டுவோம், இதெல்லாம் செஞ்சோம்னா உம்ரா இது எஹ்ராம களைஞ்சிடலாம். இப்ப நம்ம உம்ராவே செய்யலையே, இப்ப எப்படி நம்ம எஹ்ராம களையுது அப்படின்னா அதுக்கு ஒரு வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறையை நபி அல்லாஹ் வந்து நபிக்கு சொல்லி கொடுத்துருக்கிறான். என்ன வழிமுறை அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து ஆஹ் மக்கால போய் அறுக்கிறதுக்காக ஒரு ஒரு பலிப்பிராணியை கொண்டு போயிருப்பாங்க. அந்த பலிப்பிராணி என்ன செய்யணும்? அறுக்கணும், மொட்டை அடிக்கணும். இது செஞ்சிட்டீங்கன்னா இஹ்ராம் வந்து கலைஞ்சிடலாம் அப்படிங்கிறது தான் அந்த செயல். இப்ப நபி போய் சொல்றாங்க, மக்கள்கிட்ட போய் சொல்றாங்க, சஹாபாக்கள் சொல்றாங்க, யாரும் செய்ய மாட்டாங்க. நபி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க, யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா யாருக்குமே வந்து இது ஏத்துக்க முடியல, உம்ரா செய்யாம இருக்கிறது யாரும் ஏத்துக்க முடியல. அப்ப என்ன பண்ணன்னு தெரியாம நபி சோகமா வந்து உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்ககிட்ட வந்து சொல்றாங்க இந்த மாதிரி எப்படின்ட்டு. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா கொஞ்சம் புத்திசாலியான ஆள். அதாவது நபியுடைய மனைவிமார்களை ரெண்டு பேரும் ஃபத்வா கொடுக்கிற அளவுக்கு உள்ள தேர்ச்சி பெற்றோம். அதுல ஒண்ணு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, இன்னொன்னு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு சலமா ரலியல்லாஹு போய் சொல்றாங்க இந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அப்ப அவங்க அவங்க ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க. பொதுவாகவே பெண்கள்கிட்ட ஆலோசனை கேட்க தவறு கிடையாது, நல்ல ஆலோசனை தான் கொடுப்பாங்க. என்னைக்குமே நாம தான் ஆலோசனை சிறந்ததை கொடுப்போம் அப்படின்லாம் கிடையாது. நமக்கு தெரியாத பல விஷயம் யாருக்கு தெரியும்? வீட்டில் உள்ள பெண்களுக்கும் தெரியும். அப்ப நபி பாருங்க தன்னுடைய மனைவி போய் கேட்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குது என்ன செய்யலாம் அப்படின்ட்டு. அப்ப அவங்க ஒரு ஆலோசனை சொல்றாங்க, நீங்க சொல்லாதீங்க, நீங்க செஞ்சிருங்கன்னாங்க. நீங்க என்ன செய்யுங்க, பலிப்பிராணி அறுத்து நீங்க மொட்டடிங்க, யார் செஞ்சிருவா? சஹாபாக்கள் செஞ்சிருவாங்க அப்படின்னாங்க. அதே போல நபி போனாங்க, ஆஹ் பலிப்பிராணி அறுத்தாங்க, அதே மாதிரி மொட்டை அடிச்சாங்க, எல்லா சகாபாக்களும் செஞ்சுட்டாங்க, வேலை முடிஞ்சு போச்சு. அப்புறம் இந்த இடத்துல வந்து சஹாபாக்கள் முதல்ல சொன்னாங்க, கேட்கல. அப்ப நபி செஞ்சாங்க, செஞ்சதை பார்த்தாங்க, உடனே செஞ்சாங்க, போய் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப சஹாபாக்களுடைய இத்தாத்து இப்படிதான் இருந்துச்சு, நபி செய்யதை பார்த்தா உடனே செஞ்சிருவாங்க. இதை இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செஞ்சாங்க, உமையா பின் அப்துல்லா அப்படிங்கிறது இப்னு உமர்ட்ட கேட்கிறார், நீங்க வந்து ஊர்ல இருக்கும்போது தொழுவுறீங்க, ஆஹ் ஃபஜ்ரு, மகரிபு, இஷா, இத்தனை இத்தனை ரக்காத்தும் தொழுவுறீங்க, அது குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கு, ஹதீஸ்லயும் இருக்கு. அது மாதிரி ஸலாத்துல் ஹவுஃப், ஸலாத்துல் ஹவுஃப் அப்படின்னு சொன்னா இந்த போர் நேரத்துல உள்ள தொழுகை, போர் செய்யும் போது தொழுகணும், அது எப்படி தொழுகணும் அல்லாஹ் சொல்லியிருக்கான் குர்ஆன்ல, அதுவும் குர்ஆன்ல இருக்கு. ஆனா பயண தொழுகை பத்தி குர்ஆன்ல சொல்லவே இல்லையே, பயண தொழுகையை பற்றி குர்ஆன்ல இல்லவே இல்லை. அப்ப நீங்க அதை எப்படி தொழுவுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களா, ரொம்ப அருமையான வார்த்தையை சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எங்களுக்கு நபியாக அனுப்பினான், நாங்க ஒண்ணுமே தெரியாததாகவே தான் இருந்தோம், அதனால நபி செய்யதை பார்த்தா நாங்க செய்வோம், அவ்வளவுதான். நபி செய்யறதை பார்த்தா நாங்க அதை செய்வோம். நாங்க சஃபர்ல போகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, இப்படிதான் தொழுதாங்க. லொஹரா ரெண்டு ரக்கா தொழுதாங்க, அசரா ரெண்டு ரக்கா தொழுதாங்க, இஷாவா ரெண்டு ரக்கா தொழுதாங்க. இப்படிதான் நாங்க நபியை பார்த்தோம், நாங்க அப்படிதான் செய்வோம். அப்ப நபிக்கு என்ன செய்ய மாட்டோம், நாங்க ஒரு காலம் நாங்க மாற்றமே செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளை முழுமையாக பின்பற்றுவது என்ன, சஹாபாக்கள் ரொம்ப பேணுதலாக இருந்தாங்க. நாமளும் என்ன செய்யணும்னா நபியுடைய வாழ்க்கையை, நபியுடைய சுன்னத்துகளை நம்ம என்ன செய்யணும், முழுமையாக பின்பற்றணும். ஏதோ நம்ம என்ன செய்யக்கூடாது, இது என்னால முடியும் அது என்னால முடியாதுன்னா பின்பற்றிருக்கோம் அப்படிங்கிறதல்ல.
நபியுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை நம்ம எடுத்துக்கணும் என்று சொன்னா நம்முடைய மன அமைதிக்கும் சரி, நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, எல்லாமே அதுதான் சிறந்த வழிகாட்டுது. அதை தவிர என்ன செய்ய முடியும், உலகத்துல வேற சிறந்த வழியை நம்ம பார்க்க முடியாது. ஆனால் நம்ம என்ன செய்யணும், நபியினுடைய வழியை நம்ம என்ன செய்யணும், நாம முழுமையாக ஏற்று நடப்போம். சஹாபாக்கள் எப்படி ஏற்று நடந்தார்களோ அது போல நாமும் ஏற்று நடப்பதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم يسر أمورنا أمور الدنيا والآخرة إنك على كل شيء قدير. اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على.